Hello guys, இப்போ ஏன் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓஎஸ்எம். ஸோ இந்த ஓஎஸ்எம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ வீலர் மேனுஃபேக்சர். அவங்க வந்துட்டு ஸ்ட்ரீம் சிட்டி குயிக் அப்படின்னு சொல்லி ஒரு வெஹிக்கிள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அந்த வெஹிக்கிள் தான் இது. ஆனால் இந்த வெஹிக்கிள் குயிக்காக இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அந்த குயிக் நேம் எதுனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போனன்ட் எனர்ஜினால தான். exponent energy ஓஎஸ்எம் என்னடா காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம exponent energy வந்துட்டு ஒரு மேனுஃபேக்சர், அதாவது power train manufacture and also வந்து பேட்டரி பேக். ஸோ அவங்க வந்து இ பம்ப் சார்ஜிங் ஒரு இது வச்சுருக்காங்க and e pack. So e pack வந்து லித்தியம் பேட்டரி பேஸ் இது பண்ணிட்டேன். ஸோ இதனால என்ன அந்த குயிக் அது ஃபியூச்சரில் பார்ப்போம். This year Sri, welcome to DriveSpark. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த ஆட்டோவோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா நார்மல் ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. பட் அதில் உங்க பெரிய ஃபெண்டர் கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு அந்த ஓஎஸ்எம்மோட லோகோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு க்ரோம் இது கொடுக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் சிட்டி குயிக்னு கொடுத்து ஃப்ரண்டில் நீங்கள் ரெண்டு லைட்ஸ் பார்த்துருக்கீங்க. அது வந்து ஹாலஜன் லைட்ஸாக இருக்குது. ஸோ இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹெட்லைட்டாக இருக்கும், ஹாலஜன். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டயர்ஸுமே வந்து டென் இன்ச் டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. And which has the suspension வந்து உங்களுக்கு டேம்பர் சஸ்பென்ஷன் தான் கொடுத்து அண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் தான் வருது. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வைடராக உங்களுக்கு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கேன். So which is reverse light and brake light. இது வந்து ரெண்டுமே எல்இடி. ஓஎஸ்எம்மோட லோகோ இங்கே வச்சிருக்கு. அது கீழே வந்து ஸ்ட்ரீம் சிட்டி அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்திருக்கு. அது கீழே நம்பர் பிளேட்ஸ் வரும், which is like incredible. Coming to side profile பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் இருக்குது அண்ட் பாடி லென்த்தும் நல்லா இருக்குது. ஸோ இப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா one seventy five mm. And இது பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட், ஏன்னா இது வந்து ஒரு பேசஞ்சர் ஆட்டோ. ஸோ பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ யா என்னோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட் இருக்கிறேன். ஸோ கம்ஃபர்ட்டாக இருக்குது. என் கால் நான் இத்தனைக்கும் லெக்கு விரிச்சும் வைக்கல, இப்படி வச்சுருந்தாலும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது வந்து பேசஞ்சர் வந்து என்ன மாதிரி உள்ள ஒரு பாடி வந்து ரெண்டு பேர் மூணு பேர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம், which is like good. And அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆட்டோ நம்ம இப்போ டிரைவர் சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து டிரைவர் சைடில் நம்ம உட்காடுறோம். சிக்ஸ் ஃபீட் ஹைட் இருக்கிறவங்களுக்கு இதோட கம்ஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு இது இருக்கும். பட் ஸ்டில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே ஈஸி ஆக்சஸாக இருக்கும். பட் சிக்ஸ் ஃபீட் ஹைட்டாக இருக்கும், கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பட் ஸ்டில் இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி ஆக்சஸாக இருக்கும். ஸோ இன்டீரியரில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்துட்டு டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சுவிட்சஸ் இருக்குது, ஹெட்லைட்டு, வைப்பர் இருக்குது. அண்ட் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மோட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மோட் என்ன, இதுதான் உங்களுக்கு வந்து எந்த மோடில் போகிறீங்க எப்படி போகிறீங்கன்னு சொல்லி டிசைட் பண்ண. R stand for reverse, நியூட்டர் அண்ட் இது வந்து ஃபார்வர்ட் அண்ட் பி பி வந்து பிரேக் இல்லை, ஆக்சுவலாக அது வந்து boost mode. So boost mode அப்படின்னு சொல்லும்போது இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கேஎம்பிஹெச். ஸோ இந்த ஃபார்ட்டி எயிட் கேஎம்பிஹெச் வந்து பூஸ்ட் மோடில் மட்டும் தான் போகும், நார்மல் மோடில் அவ்வளோ போகாது. ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகணுன்னா இந்த பூஸ்ட் மோடில் நீங்கள் போட்டு ஓட்டிக்கலாம். அண்ட் இதோட டார்க் பார்த்தீங்கன்னா four thirty newton metre torque வருது, which is like incredible. And interior again பற்றி சொல்ல போனால் உங்களுக்கு வந்து பேசஞ்சர் சீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம ஆட்டோ டிரைவர் ஓட்டக்கூடிய சீட்டாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்பெக் வைஸில் இருக்குது. ஸோ இதோட மோட்டர் பார்த்தீங்கன்னா பீக் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine point five kilowatts power produce பண்ணி. அண்ட் இதோட பேட்டரி பேக்கை பார்த்தீங்கன்னா eight point eight kilowatt hour வருது. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் இருக்குது பார்த்தீங்களா இ பம்ப் சாக்கெட். இந்த சாக்கெட் மூலமாக நம்ம சார்ஜ் பண்ணோன்னா இந்த வண்டி வந்து zero to hundred percent just fifteen minutes and which gives you around like hundred and twenty six kilometre ரேஞ்சும் கொடுக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் ஒரு சார்ஜிங் இருக்குது. அதை தவிர்த்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நார்மலாக வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அதாவது எனக்கு வீட்டில் வச்சு சார்ஜ் பண்ணணும்னா you have a regular charger which give takes around like six hours to get hundred percent. So இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பேலோட். ஸோ இந்த பேலோட்னா என்ன? ஸோ இந்த வண்டியோட மொத்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா five hundred and thirty three K G வந்து அதால் ஹோல்ட் பண்ணி அந்த லோட் இழுத்துட்டு போக முடியும். அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு இவி உங்களுக்கு வண்டி வந்திருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three lakh twenty five thousand தான். ஸோ which is like அதோட ஒன் ருபி கம்மி. So three lakh two four triple nine. So இந்த வண்டி நீங்கள் எப்படி இதுன்னு பாருங்க. அண்ட் இது வந்து என்ன ஒரு கான்செப்டில் இவங்க இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது, அதாவது இப்போ பெட்ரோல் நீங்கள் ஐஸ் இன்ஜினில் எடுக்கும்போது பெட்ரோல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களோட ப்ராஃபிட்லேருந்து நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும். டீசல் இன்ஜின்லேயும் அதே மாதிரி இது கொடுக்க வேண்டியது இருக்குது. பட் எலக்ட்ரிக்கில் நீங்கள் வரும்போது நீங்கள் வந்து ரொம்பவே சேவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அண்ட் நீங்கள் இவிஸ் அப்படி வரும்போது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி இதெல்லாம் யோசிப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸ்போனண்ட்டும் ஓஎஸ்எம்மும் சேர்ந்து என்ன இது பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ லேக் கிலோமீட்டர் இல்லாட்டி ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து த்ரீ தௌசண்ட் சார்ஜிங் சைக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க வாரண்டியாட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் நம்பி இது பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நான் வந்துட்டு இப்போ எனக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எனக்கு வந்து நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வேணாம், எனக்கு வந்து ஒரு நாலு லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் எனக்கு வந்து ஒரு ஆட்டோ வேணும், எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு இது நினச்சிங்கன்னா men or women, this will be a game changer for you. And அது மட்டும் இல்லாமல் இந்த இ பம்ப் வந்து கம்மிங் ஏப்ரல், அதாவது நெக்ஸ்ட் ஒன் இயர்க்குள்ளே இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் பம்ப் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து கொண்டு வர்றதுக்கு இது பண்ண ஸோ எல்லா இடத்துலையும் அநேகமாக இருக்கும். So right from Delhi, Calcutta, Kerala and Bangalore, Chennai as well. So இந்த மாதிரி மேஜர் சிட்டிஸ்லலாம் வரும். அங்கேயுமே இந்த வண்டியும் அவைலபிளாக இருக்கும், இ பம்பு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ். அதில் யோசித்து பாருங்களேன், எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சவாரிக்கு போய் ஒரு ஆட்டோ சவாரிக்கு போய் இது பண்ணலான்னு சொல்லி. ஏன்னா இவங்க எக்ஸ்பெண்ட் கம்பெனி அந்த இடத்துல இது கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு தான் நாங்கள் இது பண்ணுறோம், ஏன்னா பீப்புளுக்கு அஃபோர்டபுளாக இருக்கணும் அண்ட் ரிலேபிளாக இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு அழகான ஒரு மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So this is your Kosi signing off from DriveSpark. Stay tuned for more updates.